லோட்டஸ், நான் இன்னைக்கு மொட்டை மாடி மேலே படுத்துக்கணும் போல எனக்கு ஆசையா இருக்கு. நான் போய் மொட்டை மாடியில் படுத்துக்கிறேன், நீ கீழே படுத்துக்கோ. நோ லில்லி, நேற்று தானே நீ மாடியில் படுத்த, இன்னைக்கு என்னோட டர்ன். ஸோ நான் தான் மொட்டை மாடியில் படுக்க போறேன், நீ கீழே படுத்துக்கோ Lily. Anything is fine for me Lotus. Okay, நான் கீழே போய் படுத்துக்கிறேன், நீ மேலே படுத்துக்கோ. Good night Mona and Lisa. நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு ரொம்ப நேரம் படிச்சதுனால ரொம்ப டயர்டாக இருக்கு. அதனால நான் போய் மொட்டை மாடியில் படுத்துக்க போறேன். மார்னிங் மீட் பண்ணலாம், நீங்களும் போய் படுத்துக்கோங்க. ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சுல்ல, உங்க மம்மி வந்தா திட்டுவாங்க மோனாலிசா. பாத்தியா மோனா, அவங்களுக்கெல்லாம் கீழே ஒரு பெட்ரூம் இருக்கு, மேலே ஒரு பெட்ரூம் இருக்கு. பட் நமக்கு மட்டும்தான் ஒரே ஒரு பெட்ரூம் இருக்கு. அந்த ஒரு பெட்ரூமையே நம்ம ஷேர் பண்ணிக்கணும். என்ன பண்ண சொல்ற லிசா? நம்ம மம்மி வந்து நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரே ரூமையே ஷேர் பண்ணிக்க சொல்றாங்க. எனக்கு கூட அதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு மம்மி வந்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு தனி ரூம் வேணும்னு நான் கேட்கத்தான் போறேன் மோனா. நீயும் என் கூட சப்போர்ட் பண்ணு. Okay, what is this Mona and Lisa? நீங்க ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? டைம் எயிட் ஓ கிளாக் ஆக போதில்ல. டின்னர் சாப்பிட்டாச்சுன்னா போய் தூங்க வேண்டியதானே? இன்னும் வெளியில் நின்று ரொம்ப நேரமா என்ன அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க? நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் மம்மி. லில்லி லோட்டஸ்க்கெல்லாம் தனி பெட்ரூம்ஸ் இருக்கு. எனக்கும் மோனாக்கும் என்ன மம்மி பனிஷ்மெண்ட் மாதிரி ஒரே ரூமை ஷேர் பண்ண வேண்டியதா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் தானே, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இல்லையே. நீங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம் ஷேர் பண்ணிக்கிறது உங்களுக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்ரூமை தான் ஷேர் பண்ணிக்கணும். நோ மம்மி, எனக்கு ஒரு தனி ரூம் வேணும், மோனாக்கு ஒரு தனி ரூம் வேணும். ப்ளீஸ் மம்மி, எங்களுக்கு இன்னொரு ஒரே ஒரு ரூம் கட்டி கொடுத்துருங்க, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். What is this Lisa, நீ ஏதோ விளையாட்டு கேட்டுட்டு இருக்கேன்னு பார்த்தா சீரியஸாக கேட்டுட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி இப்போ தேவையில்லாம மணி ஸ்பெண்ட் பண்ணி ஆளுக்கு ஒரு ரூம் எல்லாம் கட்ட முடியாது. அது மட்டும் இல்லை, உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து நான் ஹாஸ்டல் அனுப்பிச்சிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இந்த நேரத்துல இந்த மாதிரி தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ணி என்ன கோபப்படுத்திட்டு இருக்காத லிசா. நான் தான் சொன்னேன் இல்ல லிசா, நம்ம மம்மி கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்கன்னு. அதனால தான் நான் அந்த விஷயத்துல கேட்கவே இல்லை. நான் இப்பவே இமீடியட்டா நம்ம ஸ்டோர் ரூமுக்கு போய் தேவையில்லாத வுட் எல்லாத்தையும் எடுத்து நான் ஒரு தனியா ரூம் கட்ட போறேன். நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணினா நான் அந்த ரூமை உனக்கு ஷேர் பண்ணிக்குவேன். நம்ம மொட்டை மாடியில நிறைய இடம் இருக்கு. அந்த இடத்துல நம்ம ஒரு ரூம் கட்டினா அந்த ரூம்ல நான் ஒரு நாள் நீ ஒரு நாள்னு ஸ்டே பண்ணிக்கலாம். என்ன சொல்ற மோனா, நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா இல்லையா? ஓகே, நீ ஸ்டோர் ரூமுக்கு போய் என்னென்ன திங்ஸ்னு எடுத்து வை, எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வைக்கிறேன். இந்த லிசா இப்ப எல்லா வேலையும் என்னோட தலையிலேயே கட்ட போறா. My God, எதுக்காக நம்ம மம்மி இவ்வளோ பெரிய பெரிய வுட்டா வாங்கி வச்சிருக்காங்க? இந்த வுட்டெல்லாம் வச்சு நம்ம மம்மியே நமக்காக ஒரு ரூம் கட்டி தரான்ல. இந்த லிசா கட்டினா கரெக்டா வருமா? இப்ப எல்லா வேலையும் என்கிட்டயே கொடுத்துட்டு இருக்கா. அவங்க ஜாலியா ஸ்டோர் ரூம்ல உட்காந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கா. லிசா, அங்க ஸ்டோர் ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க லிசா? நான் மட்டும் எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு வந்து இங்க கீழே போட்டுட்டு இருக்கேன். இந்த நாலு வுட் பீசஸை எடுத்துட்டு வரக்க நீ எதுக்காக இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க மோனா? நானும் சேர்ந்து உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தானே இருக்கேன். ஓகே மோனா, இப்ப நல்லா பொறுமையா உட்காந்து லிசன் பண்ணு. ஓகே, நம்ம மொட்டை மாடியில எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பாத்தியா? அவங்க மொட்டை மாடியில இருக்கிற ரூம் ரொம்ப சின்ன ரூமா இருக்கு. இப்போ நம்ம வீட்டோட டிராயிங் நான் போட போறேன். ஓகே, இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோருடைய டிராயிங். இப்போ எதுக்காக நீ கிரவுண்ட் ஃப்ளோருடைய டிராயிங் போட்டுட்டு இருக்க லிசா?
டைரக்டா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட டிராயிங்கே போட்டலாம் இல்ல, கிரவுண்ட் ஃப்ளோர் போட்டு போட்டாதான் உனக்கு கிளியரா தெரியும். இங்கே தான் நம்மளுடைய டோர் இருக்கு, இங்கே தான் விண்டோ இருக்கு. ஓகே, இதுதான் இப்போ நம்மளுடைய மொட்டை மாடி. இங்கே தான் ஸ்டார் கேஸ் போகுது. இப்படி மேலே ஏறி போனா நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடியில் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி சின்னதாக தான் லில்லி அண்ட் லோட்டஸ் வீடு கட்டியிருக்காங்க. ஐ மீன் Room கட்டியிருக்காங்க. பட் நம்ம கட்ட போகிற ரூம் ரொம்ப பெரிய ரூமாக வரப்போகுது. இதுதானே நம்மளுடைய கிரவுண்ட் ஃப்ளோர். இங்கே தான் டோர் இருக்குது, இங்கே தான் விண்டோ இருக்குது, இங்கே பக்கத்தில் ஸ்டார் கேஸ் இருக்குது. இங்கே ஸ்டார் கேஸில் மேலே ஏறி போனால் மொட்டை மாடி இருக்குது. இப்போ மொட்டை மாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு பெரிய ரூம் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்ம வந்து அட்டாச்சு பாத்ரூமோட ரொம்ப ஸ்பேஷியஸான பெரிய ரூம் கட்ட முடியும். இந்த டோரை தூக்கி இந்த ரைட் சைட் கார்னரில் வைக்க போகிறோம். இங்கே ஒரு க்யூட்டான ஒரு விண்டோ வரப்போகுது. அந்த விண்டோ வழியாக நம்ம வெளியில் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். வாவ், இந்த பிளான் உண்மையாகவே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கு. உனக்குள்ள இவ்வளோ டேலண்ட் இருக்கா? இந்த பிளானை மட்டும் நம்ம சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணிட்டா நமக்கு லில்லி லோட்டஸை விட ஒரு சூப்பரான தனி இண்டிவிஜுவல் பெட்ரூம் கிடைச்சிடும். ஓகே மோனா, இப்போ இந்த கார்ட்போர்ட் பீசஸ் எல்லாம் வச்சு உனக்கு நான் ட்ரையல் மாதிரி பண்ணி காமிக்க போகிறேன். ரைட் சைடில் வால் வரும், லெஃப்ட் சைடில் வால் வரும், அதுக்கப்புறம் பேக்கில் ஒரு வால் வரும், அதுக்கப்புறம் சீலிங்கில் ஒரு வால் வரும். கமான் மோனா, நீயும் ஒரு கைப்பிடி, அப்போ தானே என்னால் செட் பண்ணி காமிக்க முடியும். ஓகே, இப்போ மூணு சைடு வால் வந்துருச்சு. இப்போ சீலிங்கில் இந்த மாதிரி ஒரு வால் வரும். சாரி, சீலிங் வால் வரும், கரெக்டா. இப்போ ஃப்ரண்ட்ல வரும் இல்லையா வால், இந்த வால்ல தான் டோர் அண்ட் விண்டோ வரப்போகுது. டோர் அண்ட் விண்டோ கட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஹைட் என்னங்கிறத மெஷர் பண்ணி பார்க்கணும். இப்போ நீ இருக்க இல்லையா ஹைட், இந்த ஹைட்டை விட பெருசா நம்மளுடைய டோர் வரணும். அப்பதான் நீ ஈஸியா உள்ள போயிட்டு வெளியில வர முடியும். உன்னுடைய ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டை விட இப்போ பெரிய ஹைட்டா நான் மெஷர் பண்ண போறேன். இங்க பாரு, இந்த இடத்துல மார்க் பண்ணி அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு டோர் வைக்க போறோம். வாவ், என்ன லிசா இது, உனக்கு எல்லா திங்ஸுமே சூப்பரா தெரிஞ்சிருக்கு. ஓ my God Mona, இப்போ நீ எதுவுமே பண்ணாம சும்மா இருக்கலாம்னு நினைக்காத. இப்போ இந்த டோர் அண்ட் விண்டோ நான் மார்க் பண்ணி கொடுத்துட்டேன்னா நீ தான் அதை கட் பண்ணி கரெக்டாக எடுக்கணும். ஓகே, நானும் இந்த விஷயம்லாம் பழகி வச்சிருந்தேன்னா ஈஸியாக இருந்திருக்கும். எல்லா ஒர்க்குமே நீயே பண்ணுற மாதிரி இருக்கு. எனக்கு எதுவுமே தெரியல லிசா, எனக்கு இதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. It's okay, don't worry. இந்த மாதிரி பிளான் எப்பவுமே ஒருத்தங்க போடுவாங்க, ஒர்க் எல்லாரும் இன்னும் இந்த மாதிரி அசிஸ்டன்ட்ஸ் தான் போடுவாங்க. நீ எனக்கு அசிஸ்டன்ட் தானே, அதனால இது எல்லாத்தையும் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடு. My God, plan போடுற ஈஸியான ஒர்க்கை நீ எடுத்துக்கிற. இந்த கார்ட்போர்டை கட் பண்ணுறது ஈஸி கிடையாது தெரியுமா? இதெல்லாம் ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் தான் கட் பண்ணிட்டு வரணும். நீ என்னை கையிலேயே கட் பண்ணி தர சொல்கிற. இதெல்லாம் கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நைஃப் மட்டும் நம்ம கையில் கட் பண்ணுச்சுன்னா அதுக்கப்புறம் பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஹாஸ்பிட்டல் போய் தான் நம்ம வந்து பெரிய ப்ராப்ளமை சரி பண்ண முடியும். பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணு. நான் அது வரைக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ரெஸ்ட் எடுக்கும்போது நான் யோசிச்சுட்டே இருக்க போகிறேன். வீடு ரூம் சூப்பராக வரணுமா வேண்டாமா? எனக்கு கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ணு லிசா, இது என்னால் சுத்தமாக கட் பண்ண முடியல. இங்கே பாரு, நீ மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல நைஃப் உள்ளேயே போக மாட்டேங்குது தெரியுமா?
நானும் ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கு மேலே இந்த மாதிரி உள்ள விட்டு பார்த்துட்டேன், சுத்தமாக கட் ஆக மாட்டேங்குது லிசா. நீ எதுவுமே வரல வரலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா எதுவுமே வராது மோனா. ட்ரை பண்ணி பார்க்கணும், அப்பதான் வரும். அந்த லில்லி லோட்டஸ் எல்லாம் எவ்வளோ ஒற்றுமையா இருக்காங்க, அவங்களுக்குள்ள சண்டையே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க. நீ தான் எப்பவுமே என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்க. வெரி குட் மோனா, தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காம அந்த விண்டோவையும் கட் பண்ணி எடுத்தினா நம்ம இன்னைக்கே நம்மளுடைய புது பெட்ரூம்ல போய் படுத்துக்கலாம். நீ லேட் பண்ணிக்கிட்டே இருந்தீன்னா நம்ம பெட்ரூம் ரெடி ஆகிறதுக்கு ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடும். நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன் லிசா, நீ தான் தேவையில்லாம சும்மா உட்காந்துட்டு இருக்க. சும்மா உட்காந்துட்டு என்ன ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்க. Come on come on, make it fast. Window மட்டும் தான், விண்டோ மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா பெயிண்டிங் ஒர்க் கூட நாளைக்கு பண்ணிக்கலாம். இன்னைக்கு அட்லீஸ்ட் ரூம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம ரூமுக்குள்ள நம்ம பெட் எல்லாமே எடுத்து கொண்டு போய் போட்டு இன்னைக்கே போய் படுத்துக்கலாம். வெரி குட், அப்படித்தான் ட்ரை பண்ணு. நீ ஈஸியா சொல்லிட்ட, நைஃப் இந்த விண்டோக்குள்ள போகவே மாட்டேங்குது தெரியுமா? ஆமா, விண்டோக்கு வந்து கிரில் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? விண்டோ இந்த மாதிரி ஓப்பனா இருந்துச்சுன்னா விண்டோ வழியா யார் வேணாலும் வந்துட்டு போயிடலாம். நீ அதை பத்தி கவலைப்படாத மோனா. விண்டோல வைக்கிறக்கு கிரில்ஸ் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீ விண்டோ மட்டும் ரெடி பண்ணிட்டா போதும், நான் கிரில்ல ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் யாருமே உள்ள வர முடியாது. வெரி குட் மோனா, விண்டோவை கட் பண்ணி எடுத்துட்டேல்ல. இப்போ இந்த பீசஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் மாடியில வச்சிரு, நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். My God, இப்போ இந்த எல்லா பீசஸையும் நான் தான் மொட்டை மாடி மேலே கொண்டு போய் வைக்கணுமா? இதை தூக்கிட்டு போறதுக்கு எவ்வளோ ஹெவியா இருக்கு தெரியுமா? ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குனாலே தூக்க முடியாது. என்னை தனியா தூக்க விடுற லிசா. மோனா லிசா ரெண்டு பேரும் வெளியில ரொம்ப நேரமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப உள்ள வந்து படுக்க போறீங்களா இல்லையா? கமான் கமான், மம்மி கூப்பிட்டு இருக்காங்க பாரு. இன்னும் two to three wood pieces தான் இருக்கு. அதையும் கொண்டு போய் மேலே வச்சுட்டேன்னா நம்ம ரூமை செட் பண்ணி மேலேயே படுத்துக்கலாம். மம்மி, நாங்க ஒரு சின்ன ஒர்க்கா இருக்கோம் மம்மி, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவோம் மம்மி. ப்ளீஸ் மம்மி, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. My God, நம்ம மம்மி கூப்பிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு லிசா. மோனா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எப்படியாவது மம்மியை சமாளிச்சுடு. இந்த வுட்டன் பீசஸ் எல்லாத்தையும் ஒண்ணா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா நம்ம ரூம் ரெடி ஆயிடும். ஓகே மம்மி, வெளியில வராம பாத்துக்கோ. ஹே மோனா, நம்மளுடைய சூப்பரான பெட்ரூம் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமா வந்து மேல வந்து பாரு மோனா. ஓ my God, நீ உண்மையாவா சொல்லிக்கிட்டு இருக்க? அதுக்குள்ள ரெடி பண்ணிட்டியா? வாவ் லிசா, சூப்பரா இருக்கு நம்மளுடைய பெட்ரூம். ஓ my God, அவங்களோட பெட்ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளவு குட்டியா இருக்கு. நம்மளோட பெட்ரூம் பயங்கர பெருசா இருக்கு Lisa. Thank you so much Lisa. நான் உண்மையாவே உன்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. உனக்குள்ள இவ்ளோ டேலண்ட் இருக்கா? மம்மி மம்மி கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வந்து பாருங்க மம்மி. என்ன மோனா, எதுக்காக இப்ப கத்திக்கிட்டு இருக்க? Oh my God, what is this Mona and Lisa? Store ரூம்ல இருக்கிற வுடன் திங்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க போட்டிருக்கீங்க. நான் உங்க ரெண்டு பேத்தையும் உள்ள வந்து படுக்க சொன்னா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? மம்மி மம்மி ப்ளீஸ் எங்களை திட்டாதீங்க. எங்களை எப்பவுமே திட்டிட்டே தானே இருப்பீங்க. ஒன் மினிட் மேல பாருங்க மம்மி. நாங்க நம்ம மொட்டை மாடியில சூப்பரான பெரிய பெட்ரூம் எனக்கும் லிசாக்கும் தனியா பண்ணிருக்கோம். அங்க பாருங்க, லிசா நின்னுட்டு இருக்கா. ஹாய் மம்மி, எங்களோட புது பெட்ரூம் எப்படி இருக்கு? ஓ my God, என்னால இதை நம்பவே முடியல. நீயும் லிசாவும் சேர்ந்து இதை ரெடி பண்ணீங்களா? ஓ my God, உங்களுக்குள்ள இவ்ளோ டேலண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லையே. உண்மையாவே ரூம் சூப்பரா இருக்கு மோனா லிசா.
Oh my God, என்னால இதை நம்பவே முடியல. உங்க டாடிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போறேன். Thank you so much mummy. டாடிக்கு phone பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இந்த ரூமை ஒரு ஃபோட்டோ எடுத்து அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுங்க மம்மி. நானும் மோனாவும் இனிமேல் இந்த ரூம்ல தான் ஸ்டே பண்ண போறோம். மோனா, சீக்கிரமா போய் நம்மளுடைய பெட், பெட்ஷீட், பில்லோஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே வா மோனா. Good night mummy. நாங்க இனிமேல் எங்களுடைய புது ரூம்ல தான் படுக்க போறோம். நீங்க பத்திரமா கதவை சாத்தி படுத்துக்கோங்க. மோனா, பார்த்து கேர்ஃபுல்லா எடுத்துட்டு போ மோனா, கீழே போட்டுறாத. நீங்க கவலைப்படாம உள்ள போய் ரூமை லாக் பண்ணிட்டு படுத்துக்கோங்க மம்மி. நாங்க நாளைக்கு மார்னிங் தான் வர போறோம். Good night mummy. My God, இந்த மோனாவும் லிசாவும் பொறுப்பு இல்லாம இந்த திங்ஸ் எல்லாம் இங்கே போட்டுட்டாங்கன்னு நினைச்சு நான் வருத்தப்படுறதா? அட்லீஸ்ட் இந்த விஷயத்துலாவது ஒற்றுமையா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரூமையே கட்டி முடிச்சிருக்காங்கன்னு நினைச்சு நான் வந்து பெருமைப்படுறதா? எனக்கு ஒண்ணுமே தெரியல. இந்த பசங்க எப்பதான் திருந்த போறாங்களோ? இந்த லில்லி லோட்டஸை பார்த்து தான் ரெண்டு பேரும் கொஞ்சமாவது ஒற்றுமையா இருக்கிறதுக்கு பழகி இருக்காங்க. வாவ், இந்த மோனாவும் லிசாவும் சூப்பரா மொட்டை மாடியில ஒரு Room கட்டியிருக்காங்களே, என்னால இதை நம்பவே முடியல. சூப்பரா இருக்கு Room பாக்குறது. லில்லி, கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வந்து பாரு. மோனாவும் லிசாவும் என்ன பண்ணிருக்காங்கன்னு வந்து பாரு. My God, என்னால நீ சொன்னப்ப நம்பவே முடியல. உண்மையாவே ஒரு பெரிய Room கட்டியிருக்காங்க Lotus. Good morning Lily and Lotus. நாங்களும் உங்களை மாதிரியே மொட்டை மாடியில ஒரு Room கட்டியிருக்கோம். இனிமேல் நாங்க ரெண்டு பேரும் இந்த ரூம்ல தான் நைட்டு படுத்து தூங்க போறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து பாருங்க. கமான். எங்களோட ரூம்குள்ள அட்டாச்சு பாத்ரூம் கூட இருக்கு தெரியுமா? சீக்கிரமா வந்து பாருங்க.